ஹரே கிருஷ்ணா. நம்ம தினமும் பகவத்கீதை ஸ்லோகம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்று பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஒன்று இருபத்தி மூணாவது ஸ்லோகமும் இருபத்தி நாலும் காண்க இருக்கிறோம். இருபத்தி மூணாவது ஸ்லோகம், யோதஸ்ய மனான் அவசேஷகம் ய ஏதோ த்ர சமாகதஹ திருராஷ்டிரஸ்ய துர்புத்தேர் யுத்தே பிரிய சிகிர்ஷவக. மொழிபெயர்ப்பு: கெட்ட புத்தியுடைய திருராஷ்டிரனின் மகனை மறுவிக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பதை நான் பார்க்க வேண்டும் என்று அர்ஜுனன் வந்து அப்படி இந்த மாதிரி கிருஷ்ணரை பார்த்து கூறுகிறார். சஞ்சயா உவாச்ச, ஸ்லோகம் இருபத்தி நான்கு. ஏவம் முக்தோ கிரிகேஷோ குடகேசன பாரத சேனையோர் உபயோர் மத்தே சதாபயித்வா ரதோத்தமம். மொழிபெயர்ப்பு: சஞ்சயன் கூறினான், பாரதகுல தோன்றவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவனது உத்தம ரதத்தை இரு தர இரு இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்தினார். ஹரே கிருஷ்ணா. பொருளுரை பார்த்தீங்கன்னா தெய்வ திரு ஆஷா பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள், இஸ்கானோட பவுண்டராஜர், அவர் பகவத்கீதை உண்மையுருவிங்கிற நூலில் நம்ம இன்னைக்கு பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனனுக்கு குடகேஷு அப்படிங்கிற பேர் வந்து அவருக்கு பல தனஞ்சயா பார் பல வகையான பேர்கள் இருக்குது. அதில் குடகேசுன்னு ஒரு பேர் வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தில் வந்து அவர் கூறுகிறார். குட அப்படின்னா என்ன அர்த்தம்னா அறியாமையும் உறக்கம் என்ற அர்த்தம். குடகேசன்னா அறியாமையும் உறக்கத்தை வென்றவர் அர்ஜுனன் அப்படிங்கிற பேர் வந்து ஸ்லோகத்தில் அவருக்கு வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் எப்படி அறியாமையும் இந்த உறக்கத்தை வென்றவர்னா, பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவர் கூட இருக்கிறதுனால, அவரோட தொடர்பு கொள்வதனாலும், அவரோட நட்போடு இருக்கிறதுனாலும், பக்தியோடு இருக்கிறதுனால அவர் இந்த அறியாமையும் தூக்கத்தையும் வெல்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆன்மீக உலகம்னாலே இந்த உலகம், இந்த ஜட உலகம், இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் அறியாமை நிறைந்ததும் இருள் நிறைந்ததுமாக இருக்குது. நைட்டு சூரியன் மறைஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்மளுக்கு இருட்டாக இருக்குது. நம்ம மின்சாரம் பயன்படுத்துறதுனால தான் வந்து நம்மளுக்கு வெளிச்சத்தை வந்து கொண்டு வந்து எந்தெந்த பொருள் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ஆன்மீக உலகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனோ சந்திரனோ தேவையில்லை. அங்கு பிரம்மஜோதி சுகம் சுயமாகவே வந்து அங்கே எப்போதுமே வெளிச்சம் வெளிச்சத்தோடு இருக்கும். இருளுங்க பேச்சுக்கே இடம் கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இருளும் உறக்கமும் வந்து நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம அறியாமல் இருக்கிறோம்.
அதனால தான் அறியாமை வந்து இருளுக்கும், உறக்கம் வந்து ஒரு கீழான ஒரு குணத்துக்கும் நம்ம வந்து ஒப்பிடுகிறோம். அதான் எப்போதுமே தூங்கிட்டு இருந்தால் என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒரு சோம்பேறியாக இருக்கான், சோம்பேறி மாதிரி எப்போதுமே தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர். இப்போ எந்த அளவுக்கு நம்ம தூக்கம் கம்மியாகுதோ, எந்த அளவுக்கு நம்ம வந்து ஞானத்தின் அடிப்படையிலும் புத்தி வந்து நம்ம கூர்மையாக எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு அந்த நெல் தெளிவான புத்தியோட புத்தியோடு இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அறியாமலேருந்து விடுபட்டுருக்குன்னு அர்த்தம். பகவானோட இவர் வந்து அர்ஜுனனுக்கு இருக்கிறதுனால அவருக்கு அறியாமல் இங்கே பேச்சுக்கே இடம் இல்லை. ஆனாலுமே பகவான் நம்மளுக்கு வேண்டி நம்ம எல்லோருக்கும் இந்த பகவத்கீதை கிடைக்க வேண்டும், இந்த உபதேசம் கிடைக்க வேண்டுங்கிறதுக்காக அர்ஜுனன் ஒரு கருவியாக தேர்ந்தெடுத்து அவர் அறியாமல் இருக்க மாதிரி நம்மளுக்காக அவர் அந்த மாதிரி அவரை தேர்ந்தெடுக்கிறார் தன்னோட பக்தனான அர்ஜுனனை. ஸ்ரீமத் பாகவதம் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா, பரீட்சித் மகாராஜா வந்து அந்த அற்புதமான ஒரு அரசர். அவர் வந்து ஒரு முனிவர் மேலே பாம்பை தூக்கி போட்டு அதனால் சாபத்தினால வந்து அவர் ஏழு நாள் வந்து பாகவதம் கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுவும் பகவானோட ஏற்பாட்டினால நடக்குது. அப்புறம் பிரம்மா பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் வந்து கிருஷ்ணரை பார்த்து இவர் வந்து ஒரு மாடு மேய்க்கும் சிறுவரோட சேர்ந்து அவங்களோட எச்சியெல்லாம் வாங்கி சாப்பிட்றாரு, இவர் எப்படி கடவுளாக இருக்க முடியும் அப்படின்னு நினச்சி அந்த கூட இருக்க கிருஷ்ணரோட கூட இருக்க அவரோட நண்பர்கள்லாம் சின்ன சின்ன சிறுவர்கள்லாம் அவர் வந்து கடத்திட்டு போய் அவரோட இடத்துல ஒரு அவர் அடைச்சி வச்சுருப்பார். அதுக்கு பிறகு வந்து பகவான் யாருன்னு தன்னை காமிச்சு அப்புறம் அவர் திருத்தி கொண்டு வருவார். அப்போ பிரம்மா ஒரு அறியாமைக்கு உட்படுவார் அந்த நேரத்தில். இந்திரன் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் தனக்கு கிடைக்க வேண்டிய வழிபாடு பூஜையெல்லாம் கோவர்த்தன் மலை கொடுக்கும்போது அப்பவும் அவர் என்ன பண்ணுவார், ஏழு நாட்கள் தொடர்ந்து மழையை பொழிவிப்பார். இப்போ இவங்கெல்லாம் வந்து அறியாமையில் இருக்க மாதிரி தெரிஞ்சால் கூட ஆனால் பகவானோட ஏற்பாடு படி அவங்க வந்து அறியாமையில் நிகழ்த்தப்பட்டு நம்மளுக்காக நம்மளோட உபதேசம் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்ம என்றைக்குமே ஒரு சேவகனாக இருக்கணும், நம்ம ஒரு கீழானவன், நம்ம நம்மளோட நிலை வந்து ரொம்ப ரொம்ப தாழ்ந்த நிலை அப்படின்னு பகவான் உணர்த்ததுக்காக அவங்க மூலமாக நம்மளுக்கு வந்து இந்த இந்த மாதிரி ஒரு லீலைகள்லாம் செய்து காட்டுறார். அவங்க வந்து யாருமே அறியாமல் கிடையாது. தன்னோட பக்தர்களை அந்த மாதிரி நம்மளோட உபதே நம்ம நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அறியாமை ஏற்படுத்துகிறார். இந்த மாதிரி அறியாமைனா பகவானை யார் மறக்கிறோமோ அந்த நொடியே வந்து நம்மளுக்கு அறியாமை வந்து நம்மளை வந்து பிடிச்சிரும். அதான் விஷ்ணு புராணத்தில் ஒரு ஸ்லோகம் கூறப்பட்டுள்ளது. யார் ஒருத்தவங்க வந்து ஒரு நொடி ஒரு சனம் கூட, நொடியை விட கீழான ஒரு சனம் கூட வந்து பகவானை மறக்கிறோமோ அந்த சனம் வந்து நம்மளுக்கு வந்து மாயை வந்து நம்மளை பிடிக்கும், அறியாமை நம்மளை பிடித்து கொள்ளும், நம்ம குழப்பத்துக்கு உள்ளாவோம். அதனால தான் பக்த பிரகலாத் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பகவான் நினைவிலே இருப்பார். அப்போ வந்து ஒரு செகண்டு கூட நம்ம பகவானை நினை மறந்துருந்தோம்னா அந்த நிலைனா அப்போ நம்ம எப்போதுமே பகவானை மறந்துருந்தால் நம்ம எப்போதுமே அறியாமல் இருக்கணும்னு அர்த்தம்.
அதான் பெரிய பெரிய யோகி, தூய பக்தர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும்போதும் சரி, ஒவ்வொரு அவங்க பார்க்கக்கூடியதும் சரி, உள்முகமாக பார்க்கக்கூடியது எல்லாத்துலேயும் கடவுளை வந்து அவங்க கனெக்ட் கனெக்ட் பண்ணி அவங்க தொடர்புபடுத்தி பார்ப்பாங்க. எப்போது பகவானை விட்டு நம்ம பார்க்குறோமோ அப்போது நம்ம அறியாமையில் இருக்கான்னு அர்த்தம். ஒரு பொருளை தனக்கு தன்னுடையது இல்லை தனக்கு இன்பம் அளிக்கக்கூடியதுன்னு எப்போ ஒருத்தர் நினைக்கிறாரோ, இல்லை தனிப்பட்ட முறையில் பகவானை நீக்கி அந்த பொருள் தன்னுடையதுன்னு எப்போ ஒருத்தர் நினைக்கிறாரோ அப்போது வந்து அவர் அறியாமைக்கு உட்படுகிறார். அறியாமைனா பகவானை மறந்த நிலை தான் அறியாமை. எல்லாமே அவருடையது, நம்முடைய எதுவும் கிடையாது. ம் அவருடைய சேவையில் நம்ம ஈடுபடுத்தணும். நம்ம கொடுக்கப்பட்ட அந்த பொருட்கள், பணம், வசதி, இந்த வாழ்க்கை வந்து நம்மளுக்கு நம்ம உயிர் வாழ்வதற்கும் மற்றவர்களுக்கு நம்ம முடிஞ்ச உதவி செய்து கொண்டு நம்ம பகவானை நம்ம நினைக்குமாறு அமைத்து கொள்ள வேண்டும். அதான் நம்ம அறியாமையிலிருந்து விடுவிக்கக்கூடிய வழி. இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, மேக்சிமம் எல்லாருமே இந்த உறக்கத்திலும் அறியாமையிலும் தான் நம்ம இருப்போம். சண்டை சச்சரவும் எங்கே பார்த்தாலும் வந்து கருணை குணமே எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இதுக்கு மத்தியில் வந்து ஒரு நல்லது என்ன இருக்குன்னா, ஹரிநாம சங்கீர்த்தனம். எங்கு வந்து பகவானோட ஹரிநாம சங்கீர்த்தனம் நடக்கிறதோ, எங்கு வந்து பகவான் நாமம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவான் நாமம் எங்கு தொடர்ந்து ஒலிக்கிறதோ, நம்ம வந்து அவர் நாமத்தை சொல்லி கொண்டு இருக்கிறோமோ, எங்கே வந்து பகவான் ஞாபகப்படுத்துகிற மாதிரி அவர் லீலைகள் குணங்கள் எங்கே எங்கெல்லாம் வந்து அவரை பற்றி பேசப்படுகிறதோ, யாரெல்லாம் கேட்குறாங்களோ அங்கே வந்து அறியாமை இருக்காது. ஏனென்றால் அந்த கலியுகத்தில் ஹரிநாமம் என்ன சொல் <clears throat> எப்படி கூறப்பட்டிருக்குன்னா, சூரியன் மாதிரி. சூரியன் எங்கே வருகிறதோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இருள் இருக்காது. அதே மாதிரி நம்ம பகவான் நாமத்தை தொடர்ந்து கேட்பதனாலும், அவர் நாமத்தை பாடுவதனாலும், அவர் புகழை வந்து நாம் பேசுவதனாலும், அவரை பற்றி நம்ம ஒவ்வொருவரும் நம்ம பேசிக்கொள்வதனாலும் நம்ம என்ன ஆகும்னா, <clears throat> சூரியன் மாதிரி இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்ம இதயத்தில் உள்ள எல்லா அழுக்குகளையும் வந்து அறியாமை நீக்கிவிடும். நம்ம எப்பெல்லாம் பகவான் நாமம் சொல்கிறோமோ, பகவானை பற்றி கேட்குறோமோ, அப்போதெல்லாம் வந்து நம்ம பகவானோட நேரடியாக தொடர்பு கொள்கிறோம். அதனால தான் பகவத்கீதையில் உள்ள ஒவ்வொரு சுலோகமும் கிருஷ்ணருக்கும் அவருக்கும் வித்தியாசம் கிடையாது. நம்ம எப்பெல்லாம் பகவத்கீதை நம்ம தொட்டு நம்ம படிக்கிறோமோ, அதை பற்றி கேட்குறோமோ, அப்போதெல்லாம் நம்ம அறியாமையிலிருந்து விடுவிக்கப்படுவோம். உறக்கம் பார்த்திங்கன்னா அறியாமையினால நம்ம உறக்கம் வருது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நம்மளுக்கு ஒவ்வொரு ஆத்மா ஒவ்வொரு உயிர் உயிர்வாளிக்கும் உறக்கம் என்பதே ஒன்று கிடையாது. இந்த உடலுக்கு தான் வந்து அந்த உறக்கம். இப்போ கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மிஷின் இருக்குது. மிஷின் வந்து ஆறு நாள் தொடர்ந்து ஓடும்போது ஒரு நாள் வந்து அது லீவ் விட்டு அந்த மிஷினை வந்து அவங்க ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம உடல் வாழ் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வந்து இந்த உடலை பயன்படுத்தி நம்ம வேலைக்கு போகிறோம், உழைக்கிறோம், பலவாறு யூஸ் பண்ணுறோம். அப்போ வந்து நம்மளுக்கு இந்த உடம்புக்கு ஒரு ரெஸ்ட்டு வேணும், ஓய்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தூங்குறோம். அது அதிகமாக தூங்க தூங்க என்ன ஆகும்னா நம்ம அறியாமைக்கு உள்படுவோம்.
யார் ஒருத்தங்க ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரத்துக்கு அதிகமாக தூங்குறாங்களோ அவங்க வந்து நம்ம நம்ம புரிஞ்சுக்கலாம், நம்ம வந்து அறியாமையில் இருக்கிறோம். உடம்பு உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு அது வேறு, நார்மலாக பொதுவாக இருக்கவங்களுக்காக நான் சொல்கிறேன். நம்ம சாஸ்திரத்தில் அதான் கூறப்பட்டுள்ளது. நம்ம எந்த அளவுக்கு உறக்கத்தை வந்து அளவாக வச்சுக்கிறதோமோ, நம்ம சாப்பாடை உண்ணக்கூடிய உணவை நம்ம அளவாக வச்சுக்கிறதோமோ, கேளிக்கை இந்த மாதிரி விளையாட்டு மற்ற விஷயங்கள் நம்ம எந்த அளவுக்கு கம்மியாக வச்சுக்கிட்டு பகவானை பற்றியான விஷயத்தை நம்ம அவர் அவரை எங்கேயும் பார்க்கக்கூடிய சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தேவிதிரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள் சொல்வார்கள், நம்ம பகவான் நினைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான வழி, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிருஷ்ணா வந்து பகவத்கீதையில் கூறுகிறார், ஒரு தண்ணீர் குடிக்கிறோம்னா தண்ணீர் சுவையாக வந்து பகவான் இருக்கிறார். ஒரு பூக்கள் பார்த்தோம்னா பூ பார்க்கும், அதோட நறுமணத்தில் பகவான் இருக்கார். இதெல்லாம் வந்து இந்த உலகத்தில் ஜொலிக்கிறதோ ஒவ்வொரு சுவை கிடைக்கிறதோ எல்லாமே அது பகவானால் அது கொடுக்கப்பட்டுள்ளது. சாப்பிடும் போதும் எல்லா விஷயத்துலையும் பகவானை நம்ம வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டு செய்யும்போது நம்மளுடைய உணர்வுகள் வந்து தூய்மை அடையும். அதனால தான் பகவானுக்கு நைவேத்தியம் மட்டும் நம்ம சாப்பிட்றோம், பகவான் கொடுத்துட்டு சாப்பிட்றோம். அவர் இருக்கிறார், அவர் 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 எடுத்துட்டு நம்மளுக்கு மீதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் பகவானை யார் ஒருத்தங்க கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்களோ அப்போ வந்து அவங்களுக்கு குழப்பமோ அறியாமையோ இருக்காது. எப்போது பகவானை நம்ம வந்து தொடர்புபடுத்தி பார்க்காத போது அப்போது நமக்கு அறியாமைக்கு உட்படுவோம். அதற்கு நம்ம அந்த ஞானம் வேண்டும், நம்ம அந்த அறிவு வேண்டும். அந்த அறிவு தான் பகவத்கீதையில் உள்ளது. பகவான் கூட அவர் இருக்கிறதுனால, அர்ஜுனன் கிருஷ்ணன் கூட இருக்கிறதுனால அவருக்கு வந்து இயல்பாகவே அந்த உறக்கமும் அறியாமையும் வந்து அவருக்கு வந்து அதிலிருந்து விடுபட்டிருக்கிறார். பகவானும் அதுதான் நம்ம எல்லாத்தையும் விரும்புகிறார். அறியாமையினால தான் ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த உலகமே வந்து ஜெயில்னு சொல்லியிருக்கார் பகவான் அந்த ஒரு இடத்துல. அப்போ வந்து நம்ம தண்டனைக்கு வேண்டி வந்திருக்கோம் அப்படிங்கிறத மறந்துட்டு இங்கே நம்ம அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணுங்கிற எண்ணத்தை விட்டுட்டு உண்மையான என்ஜாய்மெண்ட் இருக்குது. அது வந்து ப இங்கே உள்ளது பார்த்திங்கன்னா போலியானது. பகவான் வந்து நம்ம கூட நிறைய இடங்கள்ல எழுதி போட்டிருப்பாங்க, எங்களுக்கு வந்து ஒரு கிளை மட்டும்தான் இருக்குது, நீங்கள் போலியை பார்த்து யாரும் ஏமாந்து விட வேண்டாம் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல மட்டும்தான் எங்களுக்கு இருக்குது, மற்ற இடங்கள்ல இல்லை அப்படின்னு. அதே மாதிரி தான் உண்மையான இன்பங்கிறது வந்து பகவானோட லோகத்தில் மட்டும்தான் இருக்குது. அவரோட தொடர்பு படு தொடர்பு படுத்தி நம்ம காணும் போதும், அவரோட நம்ம எப்போல்லாம் நினைக்கிறோமோ, அவர் சம்மந்தப்பட்டு நம்ம வந்து எப்போல்லாம் யோசிக்கிறோமோ, அவருக்காக நம்ம செயல்படுறோமோ, அவரை நினச்சிட்டு செயல்படுறோமோ, அப்போல்லாம் வந்து நம்மளுக்கு பகவானோட தொடர்பு கொள்கிறோம். இப்போ இந்த உலகத்தில் நம்ம இன்பம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்கிறாங்கன்னா, அந்த கடைக்காரர் சொன்ன மாதிரி தான், தனக்கு ஒரு இந்த இடத்துல மட்டும்தான் கிளை இருக்கிறது, வேறு எங்கேயுமே என்னோடய பிரான்ச் கிடையாது, அது வந்து போலியானது. அதே மாதிரி தான் பகவான் சொல்கிறார், உன்னதமான இன்பம் ஆனந்தம் எப்போதுமே வந்து என்னோட இடத்துல மட்டும்தான் இருக்குது, நீங்கள் எனக்கு சேவை செய்யும்போது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பகவான் தெளிவாக வந்து பகவத்கீதை சொல்கிறார். மற்ற இடங்கள் இந்த உலகத்தில் இருக்குன்னு நினச்சோம்னா அது போலியானது.
இப்போ அறியாமையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா அர்ஜுனோட வழியை பின்பற்றணும். அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட சரணடைஞ்சு அவர் குருவாக ஏற்றுக்கிட்டு என்னுடைய அறியாமை நீக்குங்கன்னு சொன்னார். அதே மாதிரி நம்மளும் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பகவானோட தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும். எப்படின்னா, உதாரணத்துக்கு நம்மளுக்கு ஒரு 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 வேலை செய்கிறோம், ஒரு சூழ்நிலை வருது. அப்போது ஒரு நம்மளுக்கு சாதகமாக ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ லாபம் கிடைக்கும் அவருக்கு. இப்போ லாபம் கிடைக்கும்போது என்ன நினைக்கணும், இது பகவானோட கருணையினால் கிடைச்சது, நம்ம முயற்சி பண்ணோம், கடவுளோட கருணையினால் கிடைச்சதுன்னு நினைக்கணும். சப்போஸ் அது வந்து ஒரு வேளை அவர் நஷ்டமாயிட்டுனா இதுவும் ஒரு பகவானோட கருணைன்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது வந்து கடவுளை வந்து திட்டுறதோ, இல்லைனா வந்து மற்றவங்க மேலே பொறாமப்படுறதோ, மற்றவங்கள வந்து த தவறாக பேசுகிறதோ அந்த மாதிரி இல்லாமல், சூழ்நிலையை தப்பாக பேசுகிறது இல்லாமல், இதுவும் பகவான் நம்ம நல்லதுக்காக செஞ்சுருக்கிறார், ஏதோ ஒரு காரணத்துக்காக நடக்குதுன்னு நம்ம மனசை அமைப்பு அமைதிப்படுத்திக்கிட்டு இதோட பகவானோட காரணம் அப்படின்னு நம்ம புரிஞ்சு கொண்டோம்னா, பிரார்த்தனை செய்து மறுபடியும் நம்ம செயலை வந்து தொடங்கும் போது பகவான் கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி பண்ணுவார். இல்லைன்னா என்ன ஆகும்னா, நம்ம மற்றவங்களை குறை சொல்ல ஆரம்பிப்போம், நம்மளுக்கு குழப்பம் ஏற்படும். இந்த அறியாமை வந்து நம்ம பிடிச்சிக்கிறோம். இந்த அறியாமைங்க இதில் அந்த மிருகம் மாதிரி அது அது நம்மளை பிடிச்சி நம்மளை கடித்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையை வந்து நம்ம அழிச்சிருது. மிகப்பெரிய அறியாமை எதுனா அந்த உடல் நினைக்கிறது தான் பகவான் சொல்கிறார். இந்த உடலை எப்போ நினைக்கிறோமோ, இந்த உடல் சார்ந்த விஷயங்கள் என்னோட எப்போ நினைக்கிறோமோ அதுதான் மிகப்பெரிய அறியாமை. எப்போ நம்ம உயிர், இந்த ஆத்மா, இது பகவான்கிட்ட இருந்து நம்ம எல்லோரும் வந்தோம், திரும்பி அந்த இறை உணர்வு அடைந்து அவர்கிட்ட போகணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் மனித வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த உடல் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த உடல் வந்து ஒரு மிஷின் மாதிரி. இந்த மிஷினை வந்து பகவானோட சேவைக்கு ஏற்படுத்த வேண்டும். இதில் மிக மிக முக்கியமானது மனது. இந்த மனதை வந்து நம்ம எப்போதுமே பகவான் நினைக்குமாறும், ஒவ்வொரு சூழ்நிலையும் இது கடவுளால் நடத்தப்படுது நம்ம உணர்ந்து நம்ம அவர் கீழ்ப்படிஞ்சு அவரோட பக்தர்களுக்கும் இந்த மாதிரி பக் பக்தரோட சத்சங்கோடு இருந்து அவங்க சாதுக்களோடு இருந்து அவங்க சொன்னதை நம்ம கடைபிடிக்கும் போது இந்த அறியாமையிலிருந்து விடுபடலாம். அப்போ அர்ஜுனோட பேர் வந்து குடகேசு, அறியாமையிலிருந்து உறக்கிலிருந்து விடுபட்டவர். நம்ம எந்த அளவுக்கு பகவானோட தொடர்பு படுத்தி பார்க்கமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு உறக்கமும் அறியாமையிலிருந்து விடுபடலாம். பகவான் இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா நாம ரூபத்தில் இருக்காங்கிறார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. எந்த அளவுக்கு பகவான் நாமத்தை நம்ம தொடர்ந்து வாயிலான சொல்லி அதை காதில் நம்ம தெளிவாக கேட்கும்போது அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து அந்த அதிர்வு வந்து இறை இதை இறை உணர்வு வந்து நம்ம அறியாமை விடுவிக்கும். இதனால தான் ஆண்டாளும் வாயினால் பாடி மனதிலால் சிந்திக்கன்னு சொல்கிறாங்க. அதனால் பகவான் நாமத்தை நம்ம எந்த அளவுக்கு உறக்க பாடி நம்ம சொல்லி அதை காதில் எந்த அளவுக்கு கேட்டு மனதில் அதை பதிய வைக்கணும். எந்த அளவுக்கு மனம் வந்து பகவானோட நாமத்திலும் எல்லா உயிர்வாளியும், அது நல்லவராக இருக்கட்டும் கெட்டவர், எல்லாரையும் வந்து பகவான் பகவானோட குழந்தைகள் நம்ம பார்த்து அவங்களுக்கும் நல்ல விஷயங்கள் நம்ம செய்யும்போது அப்போ வந்து நம்ம அறியாமையிலிருந்து விடுபடலாம். அந்த ஸ்லோகம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி அர்ஜுனன் ரெண்டு சேனைக்கு இடையே வந்து நிறுத்த சொல்லி யாரெல்லாம் படையில் எப்படி இருக்காங்கன்னு வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. பகவானுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா உத்தமான்னு சொல்லியிருக்கு. உத்தமனா உத் இருளிலிருந்து விடுபட்டு மேல் பிரகாசமான நிலையில் இருப்பவர். ம் அறியாமையிலிருந்து விடுபட்டு பிரகாசமான நிலையில் இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். அதான் உத்தமர், உத்தமவர் சொல்லுவாங்க. இவர் வந்து உத்தமன், நல்லவன் சொல்கிறோம். உத்தமன்னா என்ன அர்த்தம்னா இந்த இருளுக்கு அப்பாற்பட்டவர். அதனால தான் அந்த ஈரேழு பதினாலு லோகங்களையும் பார்த்தீங்கன்னா இருள் நிறைந்தது, சூரியன் இருக்கிறதுனால தான் வெளிச்சம் வருது. இதுக்கு அப்பாற்பட்டு பிரம்மஜோதி இருக்குது. பிரம்மஜோதி அதுக்கு மேற்பட்டு வைவான் வைகுண்ட லோகம் இருக்கிறது, சிவபெருமான் லோகம் இருக்குது கீழே, அதுக்கு மேலே வைகுண்டம் இருக்குது. இந்த மாதிரி அதை சுற்றி பார்த்தீங்கன்னா பிரம்மஜோதி இருக்குது. பிரம்மஜோதினால தான் பிரகாசம் கிடைக்கும். அது மாதிரி பகவான் வந்து எப்போதும் பிரகாசமான உலகத்தில் உள்ளார். அவரோட தொடர்பு கொள்ளும் நம்மளும் நம்மளுடைய அறிவு, புத்தி, நம்மளுடைய செயல்கள், மனசு எல்லாமே வந்து பிரகாசமாக இருக்கும். நம்மளுக்கு எது செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அந்த சுத்தமான சுத்த சத்துவ குணத்துக்கு வருவோம். இல்லைன்னா நம்ம தமோ குணம், கீழான குணத்திலிருந்தே அறியாமையில் என்னென்ன பண்ணுவாங்க, அதிகமாக தூங்குறது, மது அருந்துவது, இல்லைன்னா வந்து காலத்தை தள்ளி போடுறது ஒரு செயலை செய்கிறதுக்கு, இதுதான் அறியாமைங்கிறது. அறியாமையிலிருந்து விடுபட்டு நம்ம செய்யக்கூடிய செயலை பகவானுக்கு அர்ப்பணம் செய்து செய்யும்போது நம்ம அந்த அறியாமையிலிருந்து விடுபடலாம். ஹரே கிருஷ்ணா.